Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாகிய ஆண்டவர், வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறது அப்பா. உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசானா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அப்பா பிதாவே, இந்த நல்ல வேளைக்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் ஆண்டவரே, உம்முடைய திருசன்னதியிலே அமர்ந்து உம்முடைய திருநாமத்தை உயர்த்தும்படியாய் உம்முடைய திருசன் திருப்பிரசன்னத்திலே அறிக்கை பண்ணும்படியாக தேவரீர் இந்த பாக்கியத்தை கட்டளையிட்டு இருக்கிறீங்கள். அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த வேளையிலும் ஆண்டவரே, பரிசுத்தமுள்ளவனே தேவனை தரிசிக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறதினாலே ஆண்டவரே, அப்பா காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதியதாய் இருக்கிறதினாலே ஆண்டவரே, அப்பா இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே, தேவரீர் எங்களை பரிசுத்தப்படுத்தி ஆண்டவரே, உமக்கு பிரியமானதும் உமக்கு ஏற்றதுமாய் ஆண்டவரே நீர் எங்களை மாற்றுகிறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நீர் எங்களை முற்றிலுமாய் வணைந்து ஆண்டவரே, இந்த நல்ல வேளையிலும் உம்முடைய பிரசன்னத்தை உணர கிருப பண்ணுங்க ஆண்டவரே. சீனாய் மலையின் பிரசன்னம், தாபோர் மலையின் பிரசன்னம், ஒரேபு மலையின் பிரசன்னம் ஆண்டவரே, பெத்தேலிலே யாக்கோபோடு கூட இடைப்பட்ட பிரசன்னம், செங்கடலை பிளந்த பிரசன்னம், யோர்தானை நிறுத்தின பிரசன்னம் ஆண்டவரே, மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே காணப்பட்ட பிரசன்னம் ஆண்டவரே, உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் உண்டாயிருந்த பிரசன்னம் ஆண்டவரே, அப்பா இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே எங்களை நிறைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அதனாலே நாங்கள் கருத்தாய் ஜெபித்து, காருண்யத்தோடு ஜெபித்து, உணர்ந்து ஜெபித்து, உற்சாகமாய் ஜெபித்து, ஊக்கமாய் ஜெபித்து ஆண்டவரே, இந்த வேளை முழுவதும் ஆண்டவரே எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஆண்டவரே ஒருபடி மேலேறுகிறதாய் தேவரீர் மாற்றுகிறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் இந்த நாளிலும் எங்களுக்கு செய்திருக்கிற எல்லா நன்மைகளை குறித்தும் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உண்ண நல்ல உணவு தந்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. உடுக்க நல்ல உடை தந்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. சரீரத்திலே பலனை தந்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. புத்தியில தெளிவை தந்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. நல்ல பிள்ளைகளுக்காய் நன்றி ஆண்டவரே. நல்ல மனைவியருக்காய் நன்றி ஆண்டவரே. பெற்றோருக்காய் உடன்பிறப்புகளுக்காய் நன்றி ஆண்டவரே.
தேவரீர் தாமே ஆண்டவரே இந்த வேளையிலும் ஆண்டவரே சகலத்தை காட்டிலும் ஆண்டவரே ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறதும் சத்திய மார்க்கத்திலே நடக்கிறதும் ஓ முன்னிலை மிகுந்த தேவனை ஆண்டவரை நினைக்கிறதுமான இந்த வேளையை தந்திருக்கிறீங்களே, அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. துதி கன மகிமை எல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் ஆண்டவரே. வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் அப்பா, ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆமென் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறோம். எஸ் லார்ட், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரை, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரை, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரை. பெரக்காவில் கூடுகிறோம், கர்த்தரை நல்லவர் என்று பாடுகிறோம் ஆண்டவரை. ஆமென் அப்பா. எதிரியை முறியடிக்க உதவி பண்ணுனீங்க, நன்றி ஆண்டவரை. இதுவரை உதவி செய்கிறீங்க, பாடுகிறோம் ஆண்டவரை. எங்களுக்கா யுத்தம் செய்கிறீங்க, பாடுகிறோம் ஆண்டவரை. நாளெல்லாம் பாதுகாப்பு தருகிறீங்க, பாடுகிறோம் ஆண்டவரை. இளைப்பாறுதல் தருகிறீங்க, பாடுகிறோம் ஆண்டவரை. இதயம் மகிழ செய்கிறீங்க, பாடுகிறோம் ஆண்டவரை. சமாதானம் தந்தீங்களை பாடுகிறோம் ஆண்டவரை. சந்தோஷம் தந்தீங்களை பாடுகிறோம் ஆண்டவரை. யெகோவா மெக்காதீஸ் உருவாக்குகிறவரை ஸ்தோத்திரம் ஆண்டவரை. பரிசுத்தமாக்குகிற தேவனே உம்மை பாடுகிறோம் ஆண்டவரை. யெகோவா சிட்கேனு உம்மை பாடுகிறோம் ஆண்டவரை. எங்கள் நீதி தேவனே உம்மை பாடுகிறோம் ஆண்டவரை. யெகோவா ஒசேனு உம்மை பாடுகிறோம் ஆண்டவரை. உருவாக்கும் தெய்வமே உம்மை பாடுகிறோம் ஆண்டவரை. பெரகாவில் கூடுவோம், கர்த்தர் நல்லவர் என்று பாடுவோம். பெரகாவில் கூடுகிறோம், கர்த்தர் நல்லவர் என்று பாடுகிறோம். பெரகாவில் கூடுகிறோம், கர்த்தர் நல்லவர் என்று பாடுகிறோம். பெரகாவில் கூடுகிறோம், கர்த்தர் நல்லவர் என்று பாடுகிறோம். எதிரியை முறியடித்தார் பாடுகிறோம். இதுவரை உதவி செய்தீர் பாடுகிறோம். எதிரியை முறியடித்தீர் பாடுகிறோம். இதுவரை உதவி செய்தீர் பாடுகிறோம். இதுவரை உதவி செய்தீர் பாடுகிறோம். பெரகாவில் கூடுகிறோம், கர்த்தர் நல்லவர் என்று பாடுகிறோம். பெரகாவில் நல்லுகிறோம், கர்த்தர் நல்லவர் என்று பாடுகிறோம். நமக்காய் யுத்தம் செய்தீர் பாடுகிறோம். நாளெல்லாம் பாதுகாத்தீர் பாடுகிறோம். நமக்காய் யுத்தம் செய்தீர் பாடுகிறோம். நாளெல்லாம் பாதுகாத்தார் பாடுகிறோம். நாளெல்லாம் பாதுகாத்தீர் பாடுகிறோம். பெரகாவில் கூடுகிறோம், கர்த்தர் நல்லவர் என்று பாடுகிறோம். பெரகாவில் கூடுகிறோம், கர்த்தர் நல்லவர் என்று பாடுகிறோம்.
இளைப்பாறுதல் தந்தீர் பாடுகிறோம், இதயம் மகிழச் செய்தீர் உம்மை பாடுகிறோம். இளைப்பாறுதல் தந்தீராமென் பாடுகிறோம், இதயம் மகிழச் செய்தீர் நன்றி பாடுகிறோம். இதயம் மகிழச் செய்தீர் நன்றி பாடுகிறோம். பெரகாவில் கூடுகிறோம், கர்த்தர் நல்லவர் என்று பாடுகிறோம். பெரகாவில் கூடுகிறோம், கர்த்தர் நல்லவர் என்று பாடுகிறோம். இளைப்பாறுதல் தந்தீர் பாடுகிறோம், இதயம் மகிழச் செய்தீர் நன்றி பாடுகிறோம். இளைப்பாறுதல் தந்தீராமென் பாடுகிறோம், இதயம் மகிழச் செய்தார் நன்றி பாடுகிறோம். இதயம் மகிழச் செய்தீர் நன்றி பாடுகிறோம். பெரகாவில் கூடுகிறோம், கர்த்தர் நல்லவர் என்று பாடுகிறோம். பெரகாவில் கூடுகிறோம், அவர் என்று பாடுகிறோம். சமாதானம் தந்தீரே பாடுகிறோம், சந்தோஷம் தந்தீரே பாடுகிறோம். சமாதானம் தந்தீரே பாடுகிறோம், சந்தோஷம் தந்தீரே பாடுகிறோம். சந்தோஷம் தந்தீரே பாடுகிறோம். பெரகாவில் கூடுகிறோம், கர்த்தர் நல்லவர் என்று பாடுகிறோம். பெரகாவில் கூடுகிறோம், கர்த்தர் நல்லவர் என்று பாடுகிறோம். யெகோவா மெக்காதீஸ் பாடுகிறோம், பரிசுத்தம் தருகிறீர் பாடுகிறோம். யெகோவா மெக்காதீஸ் பாடுகிறோம், பரிசுத்தம் தருகின்றீர் பாடுகிறோம். பரிசுத்தம் தருகின்றீர் பாடுகிறோம். பெரகாவில் கூடுகிறோம், கர்த்தர் நல்லவர் என்று பாடுகிறோம். பெரகாவில் கூடுகிறோம், கர்த்தர் நல்லவர் என்று பாடுகிறோம். யெகோவா சிட்கேனு பாடுகிறோம், எங்கள் நீதியே பாடுகிறோம். யெகோவா சிட்கேனு பாடுகிறோம், எங்கள் நீதியே பாடுகிறோம்.
எங்கள் நீதியே பாடுகிறோம், பெரகாவில் கூடுகிறோம், கர்த்தர் நல்லவர் என்று பாடுகிறோம். பெரகாவில் கூடுகிறோம், கர்த்தர் நல்லவர் என்று பாடுகிறோம். யெகோவா ஓசேனு பாடுகிறோம், உருவாக்கும் தேவனே பாடுகிறோம். யெகோவா ஓசேனு பாடுகிறோம், உருவாக்கும் தேவனே பாடுகிறோம். உருவாக்கும் தேவனே பாடுகிறோம். பெற காவல் கூடுகிறோம், கர்த்தர் நல்லவர் என்று சொல்லி பாடுகிறோம். பெற காவல் கூடுகிறோம், கர்த்தர் நல்லவர் என்று பாடுகிறோம். பெற காவல் கூடுகிறோம், கர்த்தர் நல்லவர் என்று பாடுகிறோம். ஆமென் ஆண்டவரே. எதிரியை முறியடிக்க பண்ணினீங்களே, உம்மை பாடுகிறோம் ஆண்டவரே. ஆமென். இதுவரை உதவி செய்தீங்களே, உம்மை பாடுகிறோம் ஆண்டவரே. எங்களுக்கா யுத்தம் செய்கிறவரே, உம்மை பாடுகிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு நாளெல்லாம் பாதுகாப்பாய் இருக்கிறவரே, உம்மை பாடுகிறோம் ஆண்டவரே. இளைப்பாறுதல் தந்தாரே, உம்மை பாடுகிறோம் ஆண்டவரே. இதயம் மகிழ செய்கிறீங்களே, உம்மை பாடுகிறோம் ஆண்டவரே. சமாதானம் தந்தீங்களே, உம்மை பாடுகிறோம் ஆண்டவரே. சந்தோஷம் தந்தீங்களே, உம்மை பாடுகிறோம் ஆண்டவரே. யெகோவா மெக்காதீஸ் எங்களை பரிசுத்தமாக்குகிறவரே, உம்மை பாடுகிறோம் ஆண்டவரே. யெகோவா மெக்காதீஸ் எங்களை பரிசுத்தமாக்குகிறவரே, உம்மை பாடுகிறோம் ஆண்டவரே. யெகோவா சிட்கேனு எங்களுக்கு நீதி செய்கிறவரே, உம்மை பாடுகிறோம் ஆண்டவரே. யெகோவா சிட்கேனு எங்களுக்கு நீதி செய்கிறவரே, உம்மை பாடுகிறோம் ஆண்டவரே. யெகோவா ஒசேனு எங்களை உருவாக்குகிறவரே, உம்மை பாடுகிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், உம்மை பாடுகிறோம் ஆண்டவரே. யெகோவா ஒசேனு உம்மை பாடுகிறோம் ஆண்டவரே. யெகோவா சிட்கேனு உம்மை பாடுகிறோம் ஆண்டவரே. யெகோவா மெக்காதீஸ் உம்மை பாடுகிறோம் ஆண்டவரே. எங்களை பரிசுத்தமாய் உருவாக்குகிறவரே, எங்களுக்கு நீதியானபடிக்கு எங்களை பரிசுத்தமாக்குகிறவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. உம்மிடத்தில் நாங்கள் கேட்கிறதெல்லாம் ஆண்டவரே பரிசுத்தம், பரிசுத்தம், பரிசுத்தமே கேட்கிறோம் ஆண்டவரே. எங்களை பரிசுத்தமாய் உருவாக்கும்படியாய் ஆண்டவரே, எங்களை பரிசுத்தமாய் உருவாக்கும்படியாய் ஆண்டவரே, என்னை பரிசுத்தமாக்குகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. என்னை பரிசுத்தமாக்குகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. என்னை பரிசுத்தமாக்குகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா, என்னை பரிசுத்தமாக்கி கொண்டிருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களை பரிசுத்தமாக்கி கொண்டிருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே.
ராஜா, இந்த வேளையில நீர் எங்களை பரிசுத்தமாக்கி கொண்டு இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. ராஜா, இந்த வேளையிலும் எங்களை நீர் பரிசுத்தமாக்கி கொண்டிருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. ராஜா, நீர் எங்களை பரிசுத்தமாக்குகிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களை பரிசுத்தமாய் உருவாக்குகிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களை பரிசுத்தமாய் உருவாக்குகிறதினாலே நன்றி. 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 அப்பா, நீர் எங்களை பரிசுத்தமாய் உருவாக்குகிறதினாலே நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், பராக்காவில் கூடுகிறோம். ஆமென் ஆண்டவரே. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர் என்று சொல்லி ஆமென் பாடுகிறோம் ஆண்டவரே. ஏனெனில் நீரே எங்களை காத்து நடத்துகிற சர்வ வல்லமை படைத்த தேவன். ஆமென் ஆண்டவரே. எங்களுக்கு எதிராக யார் யார் வேலை செய்கிறார் என்று உமக்கு தெரியும் ஆண்டவரே. அவர்களை முறியடிக்கிறது நீங்க ஆண்டவரே. எங்களுக்காய் யுத்தம் செய்து ஆண்டவரே எங்களை பாதுகாப்பாய் நடத்துகிறது நீங்க ஆண்டவரே. எங்களுக்கு இளைப்பாறுதல் தந்து ஆண்டவரே இதயத்தை மகிழச் செய்கிறது நீங்க ஆண்டவரே. சமாதானம் தந்து ஆண்டவரே அந்த சமாதானத்திலே பெருத்த சந்தோஷத்திலே இருக்கிறோமே. நன்றி ஆண்டவரே. நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்தரிக்கிறோம். நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்தரிக்கிறோம். நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ராஜா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். எஸ் லார்ட், ஸ்தோத்திரம். ஹோலி ஜீசஸ். ஆமென் ஆண்டவரே. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவர் கூறுவது இதுவே: எகிப்தியர் தம் செல்வத்தோடும் எத்தியோப்பியர் தம் வணிகப் பொருளோடும் நெடிது வளர்ந்த சபாவியரும் உனக்கு உடைமையாவர். அவர்கள் விலங்கிலிடப்பட்டு உனக்கு பின் வந்து உன்னை பணிவர். உன்னிடம் தன் மன்றாட்டை சமர்ப்பித்து, இறைவன் உம்மிடம்தான் இருக்கிறார், வேறெங்கும் இல்லை, கடவுளும் இல்லை, வேறே கடவுளும் இல்லை என்று சொல்லுவார்கள். மீட்பரான இஸ்ராயேலின் கடவுளே, மீட்பரான இஸ்ராயேலின் கடவுளே, உண்மையிலேயே நீர் தம்மை மறைத்துக் கொள்ளும் இறைவன். ஆமென் ஆண்டவரே. உண்மையிலே நீர் தம்மை மறைத்துக் கொள்ளும் இறைவன். சிலைகளை செய்வோர் அனைவரும் ஒருங்கே வெட்கி நாணினர். அவர்கள் குழம்பி தவித்தனர். ஆண்டவர் என்றுமுள்ள மீட்பை அளித்து இஸ்ராயேலை விடுவித்தருளினார். என்றென்றும் நீங்கள் வெட்கக்கேடு அடைய மாட்டீர்கள், அவமதிப்புக்கும் உள்ளாக மாட்டீர்கள். ஆமென் ஆண்டவரே.
அப்பா, இந்த நல்ல நாளில் ஆண்டவரே இந்த அருமையான வசனத்தை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், மீட்பரான கடவுளே, சகலத்தையும் மீட்கும்படி உண்டாயிருக்கிற கடவுளே, சகலத்தையும் உண்டு பண்ணி அவைகளை மீட்க எப்பொழுதும் எத்தமாய் இருக்கிற தேவனே, உண்மையிலேயே நீர் தம்மை அனைத்திலும் மறைத்துக் கொள்ளுகிறீர் ஆண்டவரே. மறைவாய் இருக்கிற ஆண்டவரே, உம்மை அறிகிற அறிவை ஆண்டவரே இந்த நாளிலும் ஆண்டவரே இந்த நாட்களிலும் நீர் எங்களுக்கு தருகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவனும் ஒவ்வொன்றை குறித்து வாதாடுகிற பொழுது ஆண்டவரே நீர் அனைத்துக்குள்ளும் மகி மறைந்து ஆண்டவரே மெட்டாபிசிக்கலாய் இருக்கிறீங்க ஆண்டவரே. இயற்கையாய் காணப்படுகிறதை தாண்டி ஆண்டவரே அதற்குள்ளாய் மறைந்திருக்கிற எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. மெட்டாபிசிக்ஸ் என்ற வார்த்தை அறிகிறவனுக்கு அது தெரியுமே ஆண்டவரே. அப்போ அந்த படி ஆண்டவரே நீங்க மெட்டாபிசிக்ஸுக்குள்ளையும் அடங்குகிற ஆண்டவர் இல்லை ஆண்டவரே. இல்லாதிருக்கிறதும் நீங்க ஆண்டவரே, இருக்கிறதும் நீங்க ஆண்டவரே. எஸ் லார்ட், என்றென்றுமாய் இருக்கிற அனைத்திற்குள்ளும் மறைந்து காணப்படுகிற தேவனாய் இருக்கிறீங்கள் ஆண்டவரே. அதனாலே நீர் இப்படித்தான் இருப்பீர் என்று சொல்லி ஆண்டவரே சிலைகளை உண்டாக்கி ஆண்டவரே இதுதான் தேவன் என்று சொல்லியும் ஆண்டவரே, அல்லது ஒரு மார்க்கத்தை உண்டு பண்ணி இதுதான் வழி என்று சொல்லியும் ஆண்டவரே, அப்பா எல்லா ஜனங்களும் வெட்கப்பட்டு போவார்கள் ஆண்டவரே. எல்லா ஜனங்களும் வெட்கப்பட்டு போவார்கள் ஆண்டவரே. அவர்கள் வெட்கப்படாதபடிக்கு தேவரீர் நீங்க காத்துக்கொள்ளும்படியாய் இந்த நல்ல வேளையிலும் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு ஆண்டவர் இம்மாதிரி தான் தேவனை அடைய முடியும் என்று சொல்லி ஆண்டவரே அவர்கள் முரண்டு பிடிக்கிறதின்படி நிற்காமல் ஆண்டவரே தேவரீர் எவ்வகையிலும் ஆண்டவரே யாருக்கும் ஆண்டவரே எந்த வகையிலும் அறிகிற தேவன் என்று ஆண்டவரே அறியப்படுகிறதினாலே ஆண்டவரே சகலத்தையும் கடந்து நிற்கிற கடவுளாயிருக்கிறதினாலே அனைத்தையும் ஆளுகை செய்கிற ஆண்டவராய் இருக்கிறதினாலே ஆண்டவரே அப்பா அனைவருக்குள்ளும் இருக்கிறவராய் இருக்கிறதினாலே அறியப்படுகிற இறைவனாய் ஆண்டவரே சகலத்தையும் தாண்டி நிற்கிற நீர் எங்களுடைய சொல்லையும் கட்டளைகளையும் கேட்டு ஆண்டவரே எங்களுக்கு நீர் செய்கிறதினாலே ஆண்டவரே இதோ இந்த நாளிலும் ஆண்டவரே வேத வசனத்திலே சொல்லி இருக்கிறபடி அல்லாமல் ஆண்டவரே எஸ் வெட்கமடைய மாட்டாய் என்று சொல்லி இருக்கிறது. நாங்களும் ஆண்டவரே இந்த வேளையிலும் மேன்மை அடைகிறோம் என்று சொல்லி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நாங்கள் மேன்மை அடைகிறோம், அப்பா நாங்கள் மேன்மை அடைகிறோம், அப்பா நாங்கள் மேன்மை அடைகிறோம் ஆண்டவரே. நாங்கள் மேன்மை அடையும்படியாய் ஆண்டவரே, பெருமதிப்புக்கு உள்ளாகும்படியாய் ஆண்டவரே, மேன்மை அடையும்படியாய் பெருமதிப்பு உண்டாகும்படியாய் ஆண்டவரே, பெருமதிப்புடையவர்களாய் ஆகிறோம், மேன்மை உடையவர்களாய் ஆகிறோம், பெருமதிப்பு உடையவர்களாய் ஆகிறோம், மேன்மை உடையவர்களாய் ஆகிறோம், பெருமதிப்பு உடையவர்களாய் ஆகிறோம், மேன்மை உடையவர்களாய் ஆகிறோம், பெருமதிப்பு உடையவர்களாய், மேன்மை உடையவர்களாய், பெருமதிப்பு உடையவர்களாய், மேன்மை உடையவர்களாய், உன்னதத்தை உடையவர்களாய், தேவனை போல உன்னதமாய், தேவனை போல பரிசுத்தமாய், தேவனை போல நீதியாய், தேவனை போல உண்மையுள்ளவராய், தேவனை போல அதிகாரத்தோடு ஆண்டவரே. எஸ் லார்ட், தேவனை போல, தெய்வத்தை போல, தெய்வத்தை போல ஆண்டவரே எங்களை மாற்றி இருக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் ஆண்டவர் அதற்கான மார்க்கத்தை கட்டளையிட்டு விட்டதினாலே நன்றி ஆண்டவரே. அதற்கான மார்க்கத்தை கட்டளையிட்டு விட்டதினாலே நன்றி ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே எங்கள் மீது உம்முடைய ஆசீர்வாதங்களை கூறி செபிக்கிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. அப்பா, எங்களுக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, எங்களுக்கு தாரமாய் தரப்பட்டிருக்கிற மனைவியர் ஆண்டவரே, எங்களுடைய பெற்றோர்கள், எங்களுடைய உற்றார் உறவினர்கள் ஆண்டவரே, அனைவர் மீதும் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், உங்களுடைய கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் எங்கள் அனைவர் மேலும் உண்டாக்கி வைக்கிறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய நல்ல நண்பர்கள், உடன் உழைப்பாளர்கள், உற்றார் உறவினர்கள், அறிந்து தெரிந்த ஜனங்கள் அனைவர் மேலும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம் அவருடைய குடும்பங்களின் மேலும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிமை, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே உண்டாகி ஆண்டவரே அனைவர் மீதும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, அமைதி, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, தன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே அனைவர் மேலும் நீங்க உண்டாக்கி வைக்கிறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்படியே நீங்க செய்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய சபை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அதை வழி நடத்துகிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
எங்களுக்கு அறிந்த தெரிந்த கூடுகைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எங்களை வளர்த்த ஆவிக்குரிய தகப்பன் மாரை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உலகத்தில் இருக்கிற சகல உம்முடைய ஊழியக்காரர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் அனைவர் மீது உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிமை, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே. தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, அமைதி, மகிழ்ச்சி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே அனைவருக்குள்ளும் ஆண்டவரே நீங்க கட்டளையிட்டு விட்டதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எங்களிடத்திலே ஜெபிக்க கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா, நாங்கள் அவர்களுக்காய் தினமும் ஜெபிக்கிறோம் என்று நினைக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா, எங்களை நினைத்து ஜெபிக்கிற பிள்ளைகள் என அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே அப்பா எங்கள் மீது ஆவியின் கனிகளாகிய ஆண்டவரே அனைவரின் மீதும் ஆண்டவரே அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, கனிவு, பரிவு, பொறுமை ஆண்டவரே, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஒவ்வொருவர் மேலும் நீங்க உண்டாக்கி வைத்து விட்டதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. நாங்கள் தங்கி இருக்கிற இந்த தேசம் ஆண்டவரே, எங்களுடைய சொந்த தேசங்கள், அருகில் இருக்கிற தேசங்கள் ஆண்டவரே, பிள்ளைகள் படிக்கிற தேசங்கள், அதனை ஆளுகை செய்கிறவர்கள், அங்கே ஆவிக்குரிய ஊழியம் செய்கிறவர்கள், அங்கே ஜீவனம் பண்ணுகிற அனைத்து பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திட்டம், வனப்பு, செழிப்பு ஆண்டவரே, மகிமை, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே, தூய ஆவியின் கனிகளாகிய ஆண்டவரே அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஒவ்வொருவர் மேலும் நீங்க உண்டாக்கி வைக்கிறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் அப்படியே வைத்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல நாளிலும் ஆண்டவரே நாங்கள் பிறந்த மண்ணை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அது ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம், ரட்சிக்கப்பட்டிருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம், மறுமலர்ச்சி அடைந்திருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். அங்கே வேலை செய்கிற ஆவிக்குரிய ஊழியக்காரர்கள், அங்கே வேலை செய்கிற அரசு ஊழியக்காரர்கள், அப்பா அங்கே பிழைப்பு தேடி வந்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, பிழைப்பு தேடி அந்நிய ஜனங்களிடத்திலே தங்கி இருக்கிற பிள்ளைகள், ஊரை விட்டு தங்கி புலம்பெயர்ந்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஊரிலே ஜீவனம் பண்ணுகிற பிள்ளைகள் என அனைவரையும் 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 உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் அனைவர் மீதும் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிமை, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உண்டாகி ஆண்டவரே ஆவிக்குரியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே ஒவ்வொரு வீட்டிலும் இல்லத்திலும் உள்ளத்திலும் ஆண்டவரே நிறைந்திருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பிள்ளைகள் தங்கி படிக்கிற பள்ளிக்கூடங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கல்லூரிகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பல்கலைக்கழகங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் தங்கி படிக்கிற அறைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் தங்கி படிக்கிற வகுப்பறைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் போகிற இடம், வருகிற இடம் ஆண்டவரே அனைத்தையும் அப்பா உம்முடைய கரத்திலே தந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அந்த இடங்களில் எல்லாம் ஆண்டவரே உம்முடைய வல்ல பரிசுத்தம் நிலவும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உன்னதத்தின் ஆவி ஆண்டவரே அவரிடத்திலே இறங்கி ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், உங்களுடைய கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிமை, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் உண்டாயிருப்பதாக. தூய ஆவியின் கனிகளாகி ஆண்டவரே அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே அவர்கள் அனைவர் மேலும் காணப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த நாளும் ஆண்டவரே தேவரீருக்கு மிகவும் பிரியமுள்ள நாளாய் ஆண்டவரே இந்த நாள் ஆண்டவரே உன்னதத்தின் நாளாய் மாறி ஆண்டவரே இந்த நாள் மகிமையின் மேன்மையின் நாளாய் மாறி ஆண்டவரே இந்த நாள் ஆண்டவரே ஆச்சரியத்தின் அனுகூலத்தின் நாளாய் ஆண்டவரே மாறி இந்த நாள் பெருமையின் பேரின்பத்தின் நாளாய் மாறி ஆண்டவரே இந்த நாள் ஆண்டவரே நித்திரை உண்டாகிற பொழுது ஆண்டவரே நல்ல நித்திரை உண்டாகி மீண்டும் நாளை காலை எழும்பி ஆண்டவரே உம்மை ஆராதித்து துதித்து வணங்கி ஆண்டவரே மூவொரு தேவனை வணங்கி ஆண்டவரே எஸ் துதி கன மகிமை எல்லாம் ஆண்டவரே உமக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் அப்பா ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.